Hello எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு மேக்கப் வீடியோ தாங்க. இந்த மேக்கப்போட hair style, saree draping, eye makeup இதெல்லாமே தனித்தனியாக என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து நான் ஃபேஸ் மேக்கப்புங்க. இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் மேக்கப்பு. இந்த மேக்கப் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மேக்கப் ஃபுல்லாக நான் எப்படி பண்ணுறேன், என்னென்ன மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன் வாட்டர் ப்ரூஃப்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேங்க. மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அவங்க ஃபேஸில் இருக்கிற ஹேரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ப்ரைமர் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு நார்மல் ப்ரைமர் தாங்க. ஃபஸ்ட்டு ஏன்னா நம்ம எப்பயுமே மேக்கப் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ப்ரைமர் யூஸ் பண்ணணும். நான் டபுள் ப்ரைமர் யூஸ் பண்ணுறேன். முன்னாடியே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட இந்த மேக்கப் வந்து வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் 2 டைம் ப்ரைமர் யூஸ் பண்ணுறேங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் ப்ரைமர் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இவங்களுக்கு வந்து நான் இப்போ ஐ மேக்கப் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ஐ மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஐலைனரும் அந்த ஐ லாஷஸ் மட்டும் ஃபிட் பண்ணாமல் வச்சுருக்கேன். அதை வந்து நான் லாஸ்ட்டாக தான் பண்ணுவேன். ஏன்னா நான் உங்களுக்கு அதை ஐ மேக்கப் வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல்லாக சொல்லியிருக்கேங்க. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஐ மேக்கப் ஐ ஷேடோஸ் மட்டும் போட்டுட்டு அந்த ஐ லாஷஸை ஒட்டாமல் ஐலைனரும் போடாமல் நான் வெயிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதை நம்ம ஃபஸ்ட்டே பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற க்ரீம்ஸ் அதெல்லாம் அதில் டிஸ்டர்ப் பண்ண ஒட்டுச்சுன்னா, அதனால் நான் ஐ ஷேடோஸ் மட்டும் போட்டிருக்கேன். ஆனால் ஐ மேக்கப் தனி வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள், அதில் உங்களுக்கு புரியும். இது வந்து ஹைலைட்டிங் ப்ரைமருங்க. உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதோட நேம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியலன்னா நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நேம் பார்த்துக்கோங்க. இந்த ஹைலைட்டிங் ப்ரைமர் தான் நான் போன மேக்கப் வீடியோலையுமே யூஸ் பண்ணியிருக்கேங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க நிறைய பேர் இந்த மாதிரி இந்த ஹைலைட்டிங் ப்ரைமர் என்ன நேமுங்க மேம், என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த நேம் பார்த்துக்கோங்க. இதுதான் யூஸ் பண்ணுறேன். போன வாட்டியும் நான் இந்த ஹைலைட்டிங் ப்ரைமர் தாங்க யூஸ் பண்ணேன். இப்போயும் நான் அதான் யூஸ் பண்ணுறேன். இந்த ப்ரைமர் யூஸ் பண்ணாலே ஸ்கின் சும்மா ஷைனிங்காக அப்படியே நல்லா பிரைட்டாயிருங்க. அதே மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். நான் இதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்னஸ் இருக்க மாதிரி தான் இருக்கும் இந்த ப்ரைமரு. நம்ம போட்டு நல்லா பிளெண்ட் ஆக்கி விடணும். நான் போடும்போதே உங்களுக்கு தெரியும். போன மேக்கப் வீடியோவில் வந்து நான் கான்டோர் பண்ணியிருந்தேங்க. கான்டோர் பண்ணி ஹைலைட்டிங் பண்ணியிருந்தேன். இந்த வாட்டி நான் கான்டோர் பண்ணலை, ஹைலைட்டிங் மட்டும்தான் பண்ணுறேன். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நான் மேக்கப் அழிவே அழியாதுங்க, வாட்டர் ப்ரூஃபு. இந்த மாதிரி டபுள் ப்ரைமர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரைமர் யூஸ் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறமா பாருங்கள் இப்போ ஹைலைட்டிங் ப்ரைமர் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் மார்னிங் இந்த மாதிரி மேக்கப் போடுறீங்கன்னா ஹைலைட்டிங் ப்ரைமர் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது ஈவினிங்க்கு தான் அந்த லுக்கு நல்லாயிருக்கும். எப்பயுமே மார்னிங்க்கு வந்து நம்ம நார்மல் ப்ரைமர் யூஸ் பண்ணால் போதும். நீங்கள் நார்மல் ப்ரைமரையே வந்து டபுள் டைம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து வாட்டர் ப்ரூஃப் மாதிரி நல்லா நிற்கும் மேக்கப்பு. இப்போ நான் 2 டைம் 2 ப்ரைமர் யூஸ் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது, அதனால் அந்த இடத்துக்கு மட்டும் கன்சீல் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி க்ரீம் நிறைய போடாதீங்க. க்ரீம் வந்து நம்ம கன்சீலராக இருக்கட்டும் இல்லை ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும் நிறையா யூஸ் பண்ணாமல் கொஞ்சமாக அங்கங்கே அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுருங்க. பிளெண்டிங்கில் தாங்க இருக்குது விஷயமே. நம்ம ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும் கன்சீலராக இருக்கட்டும் நம்ம வந்து அந்த பிளெண்ட் பண்ணுறதுல தாங்க இருக்குது. நான் கண்ணுக்கிட்ட வந்து இப்போ பிளெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை நான் வேகமாக பண்ணுற மாதிரி தெரியலாம், ஆனால் நான் மெதுவாக தாங்க பண்ணுறேன். வீடியோ வேகமாக வச்சுருக்கேன். அதே மாதிரி நெக்கு, நம்ம ஃபேஸில் எப்போ மேக்கப் போட்டாலும் நெக்கை வந்து கண்டிப்பாக கவர் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து நெக்குக்கு ஃபவுண்டேஷன் கன்சீலர்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த மிஸ்டேக் பண்ணினீங்கன்னா ஃபேஸ் தனியாகவும் நெக்கு தனியாகவும் தனித்தனியாக தெரியும் மேக்கப்பு. இப்போ பாருங்கள், நான் நெக்கு கன்சீலர் தான் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு ஃபேஸோட நெக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்குது கலரு, அதனால நான் கன்சீல் பண்ணிகிட்ருக்கேன். கன்சீலர் வந்து நல்லா பிளெண்ட் ஆகணும், நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்பப்போ செக் பண்ணிவிட்டு நல்லா பிளெண்ட் ஆக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறேங்க. ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா நான் அவங்க ஷேடுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். நான் ஒரு 2 ஃபவுண்டேஷன் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மீடியமும் ஃபேரும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே ஒரு ஃபவுண்டேஷன் வந்து நம்ம அப்படியே ஒருத்தவங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அது அவ்வளோவா கரெக்டாக வராது ஷேடு. அதனால் நீங்கள் ஷேடு செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. டபுள் ஷேடு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சில பேரோட டோன் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபேர் டோனும் இல்லைன்னா மீடியம் டோனும் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு நான் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஃபவுண்டேஷன் ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது நான் அதில் வந்து ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே கொஞ்சம் போட்டிருக்கேங்க. ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே போட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன் இவங்களுக்கு. ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே கொஞ்சம் நீங்கள் அந்த ஃபவுண்டேஷனில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா நல்லா பிளெண்ட் ஆகும். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அழிஞ்சு போகாது, நல்லா பிளெண்ட் ஆகி ஃபவுண்டேஷன் ஒட்டி பிடிச்சி நிற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கேக்கியாகவும் தெரிஞ்சிடக்கூடாது. நீங்கள் பண்ணுற அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. கேக்கியாக தெரியாத அளவுக்கு நீங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் பாருங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃபவுண்டேஷனு, அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன். அதே மாதிரி ஃபவுண்டேஷனோட குவான்டிட்டி வந்து கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நிறையா போடவே இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன். அங்கங்கே ஒரு டாட் வச்சுட்டு அப்படியே தான் அதை நான் பிளெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபிக்ஸிங் ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணலாம், அதில் ப்ரைமர் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைமர் நம்ம டபுள் ப்ரைமர் பண்ணியிருக்கோம், அதனால தான் நான் ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் இதில் நீங்கள் ப்ரைமர் யூஸ் பண்ணியும் நீங்கள் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரொம்ப ஸ்டேபிள் இருக்கும் உங்களுக்கு.
நான் பிளெண்டிங் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் பண்ணுறேங்க. வேக வேகமாக வீடியோ வச்சுருக்கேன், அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேகமாக செஞ்சிடாதீங்க. வேக வேகமாக பிளெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெயின் ஆகும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண பிளெண்டரை யூஸ் பண்ணாமல் திரும்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான பிளெண்டர் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி எல்லா ஃபவுண்டேஷனையும் பிளெண்ட் ஆக்குறேன். அப்போ தான் ஃபவுண்டேஷனோட அந்த கேக்கினஸோ அந்த கொஞ்சம் கொஞ்சம் திட்டு திட்டாக எங்கேயுமே தெரியாதுங்க. நீங்கள் நல்லா பிளெண்ட் ஆக்கணும். அதே மாதிரி அண்டர் ஐ இருக்குது, ஐயில் வந்து அந்த லைன் இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுருங்க. நான் பிளெண்ட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுங்க, அந்த அளவுக்கு நல்லா கிளியராக நல்லா பிளெண்ட் ஆக்கிட்டு அந்த ஸ்பேச்சஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லூஸ் பவுடரோ காம்பேக்டோ யூஸ் பண்ணுங்கள். நான் லூஸ் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன் இவங்களுக்கு. பாருங்கள், நல்லா அந்த கண்ணை மேலே பார்க்க சொல்லிவிட்டு அந்த லைனை கவர் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்களா. நான் ஃபஸ்ட்டே நல்லா பிளெண்டர் வச்சு அங்கே அந்த லைனில் இருக்கிற ஃபவுண்டேஷன்லாம் நல்லா பிளெண்ட் ஆக்கிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ நான் வந்து அந்த லூஸ் பவுடர் யூஸ் பண்ணுறேன். நல்லா லூஸ் பவுடர் வச்சு எந்த இடமும் உங்களுக்கு வந்து அந்த ஃபவுண்டேஷன் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல எங்கேயுமே கேப்பே இருக்கக்கூடாது. கேப் இல்லாமல் நீங்கள் அழகாக அந்த பவுடர் யூஸ் பண்ணணும். பாருங்கள், இப்போ நல்லா பொறுமையாக பண்ணுங்கள். எதுக்காக நான் ஐலைனர் போடலை, லாஷஸ் ஓட்டலைன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பவுடர் யூஸ் பண்ணும்போதெல்லாம் லாஷஸ் மேலே எல்லாமே உங்களுக்கு அந்த பவுடர் அங்கங்கே ஒட்டி நின்றுக்கும். அப்போ திரும்ப அதை க்ளீன் பண்ண உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எல்லாமே ஃபினிஷிங் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ஐலைனரும் ஐலாஷஸும் பண்ணும்போது அந்த உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா வரும். இப்போ நான் அந்த பவுடர் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டேங்க. எனக்கு தெரியுது நான் வந்து நல்லா கிளியராக நல்லா யூஸ் பண்ணிட்டேன் பவுடரை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நல்லா தூரமாக இருந்து நல்லா பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பிராண்டடாக வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இன்னுமே அந்த கேக்கு லுக் எதுவுமே இருக்காது. நல்லா உங்களுக்கு ஸ்டே ஆகி ரொம்ப நேரம் ஆனாலும் மேக்கப் அழியவே அழியாதுங்க. நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் அழியாது. ஸ்வெட் ஆனாலும் நீங்கள் அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நிறையா வாட்டி நான் மேக்கப் பண்ணதுக்கப்புறம் ஸ்வெட்டாக இருக்குது நிறைய பேருக்கு. அவங்க டிஷ்யூ வச்சு சும்மா அப்படி டிப் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற ஃபவுண்டேஷனோ கன்சீலரோ போகவே போகாதுங்க. அந்த மாதிரி தான் நான் இப்போ வரைக்குமே மேக்கப் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஹைலைட்டர் யூஸ் பண்ணேன். இதுக்கு முன்னாடி ஹைலைட்டர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ளஷ் போட்டிருக்கேன். ப்ளஷ் வந்து நான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேங்க எப்பயுமே மேக்கப்புக்கு. இந்த வாட்டி நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் தான், ஒயிட்டு கலரோட ஹைலைட்டர் வச்சு அந்த பொண்ணுக்கு நான் ஹைலைட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், அந்த லிப் லைனில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஹைலைட்டிங் எங்கெங்கே வேணுமோ அங்கே மட்டும் பண்ணிக்கோங்க. போன மேக்கப்பில் நான் கான்டோர் பண்ணி ஹைலைட் பண்ணியிருப்பேன். இப்போ வெறும் ஹைலைட்டிங் மட்டும் தான் பண்ணுறேன்.
எனக்கு வந்து அந்த இடத்துல கொஞ்சம் லைன் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே யூஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு வாட்டி அந்த லிப்பு பக்கத்தில் ஒரு லைன் இருக்கும் இல்லைங்களா, அதை நான் பிளெண்ட் ஆக்கி விட்டேன். இப்போ நான் லிப்ஸ்டிக் போடுறேன். இப்போ வந்து நான் ஐ மேக்கப் முடிச்சிட்டேங்க. முன்னாடி பார்த்த ஐக்கும் இப்போ பார்க்குற ஐக்கும் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, ஐ லாஷஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐலைனர் போட்டு அந்த இடத்த நான் நல்லா கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் லிப்ஸ்டிக் போடுறேன். லிப்ஸ்டிக் வந்து ரெட் அண்ட் பிங்க் தான் மிக்ஸ் பண்ணி போடுறேன். லிப்பை நல்லா லைன் பண்ணி போட்டுக்கோங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி லிப் கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் லிப்புக்கு உள்ளே தான் லைன் பண்ணுறேன். நீங்கள் லிப்பு வந்து குட்டியாக இருக்கவங்க அப்படின்னா நீங்கள் வெளியே ஒரு லைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், லிப்ஸ்டிக் போட்டுட்ருக்கேன். ஐ மேக்கப் இப்பயும் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். ஐ மேக்கப்போட வீடியோ தனியாக நான் போட்டிருக்கேன். லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். ஹேர் ஸ்டைலு, சாரி ட்ராப்பிங், அதே மாதிரி இந்த ஐ மேக்கப், இது எல்லாத்தோட லிங்க்குமே நான் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். அது ஏதாவது டவுட் இருக்குனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லிப்ஸ்டிக் பாருங்கள் கலரு, ஏன்னா இந்த சாரியில் வந்து இந்த மாதிரி ஒரு பிங்க் இருக்குது, அதனால தான் நான் இந்த பிங்க் கலர் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு மேக்கப்பு. மேக்கப் போட்ட மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ அழகாக க்ரீம் எல்லாமே பிளெண்ட் ஆகி நிற்கும். ஃபோட்டோஸும் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மேக்கப் முடிச்சுட்டேங்க லிப்ஸ்டிக் போட்டுட்டு. இவங்க வந்து மாடல் தாங்க, மாடல் ஷூட் பண்ணுறவங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஏதாவது மாடல் ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஜுவல்ஸ் வந்து நான் லாகின் சொல்லிட்டு ஒரு ஜுவல் ஷாப்பில் தாங்க ரெகுலராக ரெண்ட்டுக்கு எடுப்பேன். அவங்க தான் இது ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இவங்க யூஸ் பண்ணியிருக்க ஜுவல் எல்லாமே அவங்களோட லிங்க்குமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஏதாவது தேவைப்படுது, ஜுவல்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது, அவங்க ரெண்ட்டுக்கும் தராங்க, சேலும் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா நீங்கள் அவங்களுக்கும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பொண்ணோட ஹேர் ஸ்டைலுமே நான் தனி வீடியோ போட்டிருக்கேங்க, அதுவும் நீங்கள் போய் பாருங்கள். எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ நான் சுட்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோர்ஹெட் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால நான் அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். நம்ம எப்பயுமே ஃபோர்ஹெட் அந்த எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்லா கவர் ஆகி அழகாக இருக்கும் மேக்கப் ஃபினிஷிங்கில். அதனால நான் அந்த இடத்துலாமே கொஞ்சம் அந்த பிளாக் கலர் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக டிஷ்யூ வச்சு கரெக்டாக பண்ணிக்கணும். மேக்கப் லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ப்ளஷ் பண்ணது, ஹைலைட்டிங் பண்ணது எல்லாமே பெருசாக ரொம்ப தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்துருக்குங்க. மேக்கப் போட்டிருக்கிறதே தெரியாது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி என்னோட சேனலில் இனிமேல் நிறைய நிறைய வீடியோஸ் நான் போட்டே இருப்பேங்க. அதனால சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வணக்கம்.